என் பெயர் அர்ஜுன். என் தாயார் சௌத்ரி அம்மாள் என் திருமண விஷயத்தில் உச்சக்கட்ட ஆர்வத்துடன் இருந்தார். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பெண் பார்க்க செல்வதும் தன் விருப்பத்திற்கு ஏற்ற எந்த பெண்ணையும் பிடிக்காமல் நிராகரிப்பதுமாக இருந்தார். அவரது பார்வையில் நான் ஒரு திரையுலக நாயகனுக்கு குறைந்தவன் அல்ல. எனவே வரும் மருமகளும் அதே அளவு அழகாக எடுப்பாக இருக்க வேண்டும் என்று அவர் பிடிவாதமாக இருந்தார். எத்தனை பெண்களை அவர் நிராகரித்தார் என்று எனக்கே தெரியவில்லை. ஆனால் ஒருவருக்கும் அவர் சம்மதிக்கவில்லை. அம்மா, தயவு செய்து முதலில் புகைப்படங்களை பாருங்கள். பிடித்திருந்தால் மட்டுமே அவர்கள் வீட்டுக்கு செல்லுங்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு பெண்ணை நேரில் சென்று நிராகரிப்பது நாகரிகம் அல்ல என்று நான் பலமுறை விளக்க முயன்றேன். இதை கேட்டதும் அம்மா, நீ உன் வாயை மூடு, எனக்கு பிடித்த பெண்ணை நானே தேடுவேன், மிக விரைவில் அவள் கிடைப்பாள் பார் என்று உருமினார். எத்தனை திருமண தரகர்களிடம் அவர் பேசியிருந்தார் என்று தெரியவில்லை. அவரின் பெண் தேடும் வேட்டை தொடர்ந்தது. இன்றும் கூட அவர் ஒரு பெண்ணை பார்த்துவிட்டுத்தான் வந்திருந்தார். அவர் சொன்னார், பெண் மிகவும் அழகாக இருக்கிறாள், உருண்டையாக உடல் நிறைந்தவளாக இருக்கின்றாள். எனக்கு இப்படிப்பட்ட பெண்கள் தான் பிடிக்கும். ஜீரோ ஃபிகர் என்ற பெயரில் காய்ந்த குச்சிகளைப் போல இருக்கும் பெண்களை எனக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. ஆமாம், நிறம் கொஞ்சம் மங்கலாக இருக்கிறது, ஆனால் பரவாயில்லை. உன் நிறமும் அப்படித்தானே, உன்னை விட கொஞ்சம் சுத்தமாகவே இருக்கிறாள் என்றார். நான் என் அம்மாவின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் அவ்வளவு அழகிய வெள்ளை தோல் கொண்டவன் இல்லை என்றாலும் ஓரளவு ஸ்மார்ட்டாக இருப்பேன். தயாரானால் பத்து பேரில் தனித்து தெரிவேன். ஆனால் ஒரு விஷயம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு மனிதன் எப்படி இருந்தாலும் அவனை பற்றி அவனுக்கு எப்பொழுதும் நன்றாகவே தோன்றும். நான் என் வீட்டில் கடைக்குட்டி. என் அண்ணன் நன்றாக சம்பாதித்தான். அதற்காக நானும் சோம்பேறி இல்லை, வேலை பார்த்தேன். ஆனால் என் சம்பளமான பதினைந்தாயிரம் ரூபாய் இந்த காலத்து விலைவாசிக்கு போதுமானதாக இல்லை. சில சமயம் அம்மாவுக்கு பெண்களை பிடிக்கவில்லை என்றால், சில சமயங்களில் அம்மாவுக்கு பிடித்த பெண் என் சம்பளத்தை கேட்டுவிட்டு உறவை முறித்து சென்றதுதான் என் விதி. நான் எவ்வளவு புத்திசாலி, கலகலப்பான பையன் என்பது யாருக்கும் தெரியவில்லை. என் சம்பளம் மட்டுமே அவர்களின் கண்களுக்கு பட்டது. எப்படியோ அம்மாவுக்கு ஒரு பெண்ணை பிடித்தது. அவள் ஒரு வங்கியில் வேலை செய்தாள். சம்பளமும் நன்றாக இருந்தது. அம்மா சொன்னபடி அந்த பெண் மிகவும் பணிவானவள், மரியாதை உள்ளவள் மற்றும் திறமையானவள். அவர் அவளை புகழ்ந்து கொண்டே இருந்தார். நான் இடைமறித்து, எனக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் உங்களுக்கு தெரியும், எனக்கு ஒரு விஷயம் பிடிக்காது. அது என்னவென்றால் பெண் குண்டாக இருக்கக்கூடாது என்றேன். இதை கேட்ட அம்மா என் கையில் ஒரு அடி கொடுத்து, திவ்யா அவ்வளவு குண்டாக இல்லை, நல்ல குடும்பத்து பெண், கொஞ்சம் உருண்டையாக இருக்கிறாள், அவ்வளவுதான் என்றார். நான் அம்மாவின் பேச்சை கேட்டுவிட்டு என் அண்ணி மீராவின் பக்கம் பார்த்து, அண்ணி நீங்களே சொல்லுங்கள், பெண் எப்படி இருக்கிறார் என்று கேட்டேன். மீரா அண்ணியும் அம்மாவுடன் சென்றிருந்தார். அவர் அம்மாவை பார்த்தார்.
அம்மா ஏதோ சைகை செய்திருப்பார் போல. அண்ணி சொன்னார், அம்மா சொல்வது போல்தான் இருக்கிறார். நான் அவ்வளவு கவனமாக பார்க்கவில்லை. ஆனால் திவ்யா சமைத்த உணவு மிகவும் சுவையாக இருந்தது. அவள் கையில் நல்ல சுவை இருக்கிறது என்றார். அம்மாவும் சும்மா இருக்கவில்லை. அவர் பெண் வேலை செய்கிறாள், பணம் சம்பாதிக்கிறாள், மேலும் வீட்டு நிர்வாகமும் தெரியும். இப்போது உனக்கு வேறு என்ன வேண்டும் என்று முடித்தார். ஏனோ அம்மாவின் மற்றும் அன்னியின் புகழ் மொழிகள் என் மனதுக்கு ஆறுதல் தரவில்லை. என் குறைவான சம்பளத்தையும் மீறி பெண் வீட்டார் என்னை ஏற்றுக்கொண்டனர். மேலும் அம்மாவுக்கு திவ்யாவில் எந்த குறையும் தெரியவில்லை. அதனால் உறவு உறுதி செய்யப்பட்டது. உறவு உறுதியான பிறகு திவ்யாவை பார்க்க வேண்டும் என்பதுதான் என் முதல் ஆசை. ஆனால் அம்மா திருமணத்திற்கு முன் பையனும் பெண்ணும் தனியாக சந்திப்பது அவர்கள் வழக்கம் அல்ல என்றார். சரி, தனியாக வேண்டாம், எல்லோருடைய முன்னிலையிலும் பார்க்கலாமே என்றேன். இதையும் அம்மா மறுத்துவிட்டார். சரி, அவர்களுடைய புகைப்படத்தையாவது காட்டலாம் இல்லையா என்றேன். இதற்கு அம்மா ஆயிரம் விஷயங்களை சொல்லிவிட்டார். இந்த பெண்ணின் வீட்டில் சூழ்நிலை மிகவும் பழமையானது. திருமணத்திற்கு முன் பையன் தங்கள் மகளின் புகைப்படத்தை பார்ப்பது அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்றார். அம்மா, இது என்ன நியாயம்? நீங்கள் எந்த காலத்தில் வாழ்கிறீர்கள்? இப்பொழுதெல்லாம் யாரும் இப்படி செய்வதில்லை என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அம்மாவும், உனக்கு ஏன் பெண்ணை பார்க்க இவ்வளவு ஆசை? உன் அம்மாவையும் அண்ணியையும் உனக்கு நம்பிக்கை இல்லையா என்றார். என் பிடிவாதத்தை பார்த்து அண்ணி மீரா, அத்தை இவன் புகைப்படத்தை பார்க்க விரும்பினால் நான் பெண்ணிடமிருந்து அவளுடைய புகைப்படத்தை வாங்கிய பிறகு இவனுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சமாதானம் செய்தார். அடுத்த நாள் என் மொபைலுக்கு அண்ணியின் எண்ணிலிருந்து ஒரு புகைப்படம் வந்தது. அதிலிருந்த பெண் மிகவும் அழகாகவும் மெல்லிதாகவும் இருந்தாள். ஆனால் முகம் மட்டும் கொஞ்சம் உருண்டையாக இருந்தது. இவள் பரவாயில்லை, நான் மிகவும் பயந்து விட்டேன் என்று மனதிற்குள் மகிழ்ந்தேன். அந்த புகைப்படம் உள்ள பெண்ணை பற்றிய கனவுகளை நான் மூன்று மாதங்கள் என் கண்களில் சுமந்தேன். என் மனதில் அவள் மீது காதல் பிறந்தது. நான் மனதிற்குள்ளே அவளுக்கு தீவிர ரசிகனாகிவிட்டேன். மாமனார் வீட்டார் திருமணத்திற்கு ஒரு ஆடம்பரமான மண்டபத்தை முன்பதிவு செய்திருந்தனர். அம்மா சொன்னார், நல்ல சீர்வரிசை கொடுக்கிறார்கள், நிச்சயமாக அவள் சம்பாதிக்கும் மகள். என் மகனைப் போல சோம்பேறி இல்லை. நான் பதிலளிக்கும் முன் அண்ணி மீரா, அத்தை போதும் நிறுத்துங்கள், ஏன் இவனை தொந்தரவு செய்கிறீர்கள்? இவன் அவ்வளவு சோம்பேறியும் இல்லை. பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். அவனுடைய மனைவியும் சம்பாதித்தால் குடும்பம் நன்றாக ஓடும் என்றார். மனைவியும் அழகாகவும் புத்திசாலியாகவும் சம்பாதிப்பவளாகவும் இருக்கிறாள் என்று நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். எனக்கு என் வாழ்க்கையில் லாட்டரி விழுந்தது போல் உணர்ந்தேன். நான் மிகவும் உற்சாகமான மனநிலையில் திருமண மண்டபத்திற்கு ஊர்வலத்துடன் சென்றேன். மணமகள் ரூமில் இருந்தாள். என் முகத்திலிருந்து புன்னகை மறையவே இல்லை. ஏனென்றால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த அழகான தேவதை மேடைக்கு வரவிருந்தாள்.
ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அவள் தன் தோழிகளுடன் மெல்லிய புன்னகையுடன் மேடையை நோக்கி வந்தபோது அவளை பார்த்து எனக்கு உடல் நடுங்கியது. அந்த பெண் எந்த விதத்திலும் புகைப்படத்தில் இருந்தவள் போல தெரியவில்லை. அத்தகைய பாரம் மிகுந்த உடல். அவளை பார்த்தவுடன் நான் அடுத்த மூச்சை எடுக்கவே மறந்துவிட்டேன். அவள் நன்றாகவே குண்டாக இருந்தாள். மேலும் திருமண உடையில் இன்னும் அதிகமாக குண்டாக தெரிந்தாள். முகத்தில் நிறைய மேக்கப் பூசப்பட்டிருந்தது. அவள் என் அருகில் வந்ததும் தம் என்று உட்கார்ந்தபோது என் உயிர் பாதியாக குறைந்து போனது. நான் என் அண்ணியையும் அம்மாவையும் ஒரு முறை பார்த்தேன். இருவரும் சிரித்து கொண்டிருந்தனர். மேலும் மணமகளை புகழ்ந்து கொண்டிருந்தனர். என் மாமியார் எனக்கு அணிவித்த பூமாலையை அங்கேயே கலற்றி எறிந்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும் என்று என் மனம் ஆசைப்பட்டது. நான் அப்போது மிகவும் கோபத்தில் இருந்தேன். ஒரு மங்கலான பெண்ணுடன் என் வாழ்க்கையை கழிக்க முடியும். ஆனால் இவ்வளவு குண்டான பெண்ணுடன் கேள்விக்கு இடமில்லை. என்ன செய்வதென்று புரியாமல் குழப்பத்தின் நடுவே திருமணமும் நடந்து முடிந்தது. மண்டபத்திலிருந்து விடைபெற்ற பிறகு நாங்கள் வீட்டிற்கு வந்தபோது அண்ணி திவ்யாவை என் அறைக்குள் கொண்டு வந்து விட்டு விட்டார். அம்மா மிகவும் களைப்பாகிவிட்டது. மணமகள் வீட்டார் மிகவும் சுவையாக சாப்பாடு போட்டனர். எல்லாம் மரியாதையுடன் முடிந்தது. எல்லோரும் உங்கள் உங்கள் அறைக்கு செல்லுங்கள் என்றார். ஆனால் நான் அங்கேயே உட்கார்ந்திருந்தேன். அம்மா நான் கோபமாக உட்கார்ந்திருப்பதை கண்டபோது, நீ ஏன் முகத்தை தூக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய்? போ, உன் மனைவி உனக்காக காத்திருப்பாள் என்றார். நான் சொன்னேன், அவள் என் மனைவியா? அம்மா, எனக்கு குண்டான பெண்களை பிடிக்காது என்று நான் முன்பே சொல்லியிருந்தேன். எனக்கு இப்படிப்பட்ட பெண்களை பார்க்காதீர்கள் என்று. என் பேச்சை கேட்ட அம்மா, குண்டா இல்லை, கொஞ்சம் உருண்டையாக இருக்கிறாள், அவ்வளவுதான் என்றார். நான், அவள் தொண்ணூறு கிலோவுக்கு மேல் இருப்பாள், என்ன நினைத்து அவளுடன் எனக்கு திருமணம் செய்து வைத்தீர்கள் என்று கத்தினேன். அம்மா சிரித்தபடி, வேறென்ன, உனக்கு தேவலோகத்திலிருந்து ஒரு தேவதையை கொண்டு வரவா? பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கு யார் தங்கள் மகளை கொடுப்பார்கள், அதுவும் அழகானவளை என்று கூசாமல் சொன்னார். அம்மா, அவள் அழகாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, மங்களாக இருந்தாலும் கூட. ஆனால் இவ்வளவு குண்டான பெண் எனக்கு தேவையில்லை. நான் அறைக்கு செல்லவும் மாட்டேன், அவளை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன். அவள் உங்கள் விருப்பத்தின் மருமகள், நீங்கள் அவளை பார்த்து கொள்ளுங்கள் என்று கோபத்தில் கத்தினேன். இதை கேட்ட என் அப்பா, இவ்வளவு நேரம் அமைதியாக எங்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவர் திடீரென, என்ன உளறுகிறாய் நீ என்று இடி போல கேட்டார். நான், அப்பா, நான் முற்றிலும் சரியாக சொல்கிறேன். நான் அந்த பெண்ணுடன் ஒருபோதும் வாழ்க்கையை கழிக்க மாட்டேன் என்றேன். இதை சொன்னதும் அப்பா என் அருகில் வந்து என் சட்டை காலரை பிடித்து கோபமாக, ஏதாவது வேண்டாத காரியம் செய்தால் நான் பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன், அடித்து நொறுக்கி விடுவேன். மரியாதையாக அறைக்குள் போ. மேலும் ஒரு கணவன் தன் மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படியே அந்த பெண்ணிடமும் நடந்து கொள். எனக்கு ஒரு சிறிய புகார் கிடைத்தாலும் நான் உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று மிரட்டினார். அப்பா என் மீது பாய்ந்தார். அப்பாவின் பேச்சுக்கு எப்பொழுதும் பயம் கலந்த மரியாதை உண்டு. நான் அமைதியாகி என் அறைக்குள் சென்றேன். அந்த பெண் மணமகளாக உட்கார்ந்திருந்தாள். ஆனால் அவளை பார்த்ததும் என் மனநிலை கெட்டுவிட்டது. அவளிடம், நீ எனக்கு தகுதியானவள் அல்ல என்று கடுமையாக பேச என் மனம் ஆசைப்பட்டது.
ஆனால் அப்பாவின் மிரட்டல் நினைவுக்கு வந்தது. இந்த திருமணமே பணத்திற்காகத்தான் என்று நான் புரிந்து கொண்டேன். பெண்ணின் வீட்டார் என் வீட்டினருக்கு கொடுத்த தங்க நகைகளின் ஆதிக்கம் அது. கட்டாயத்தின் பேரிலேயே நான் அந்த பெண் முன் சென்று உட்கார்ந்தேன். அவள் என்னை பார்த்து சிரித்தாள். அண்ணி எனக்கு காட்டிய புகைப்படம் ஒரு ஃபில்டர் மாயை என்று எனக்கு புரிந்தது. ஆமாம், தோற்றம் அதை ஒத்திருந்தது. ஆனால் உண்மை வேறு. நான் முதல் இரவு பரிசான மோதிரத்தை எடுத்து அவள் உள்ளங்கையில் வைத்து, இதை நீயே அணிந்து கொள் என்று சொன்னேன். இதை கேட்டதும் அவள் சற்றென்று என் பக்கம் ஏறிட்டு பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு கேள்விக்குறி. நான், பார், எனக்கு தலைவலி அதிகமாக இருக்கிறது. எனக்கு இரத்த அழுத்தம் கூடியிருக்கலாம் என்று நினைக்கிறேன். என்னை தொந்தரவு செய்யாதே என்று சொல்லிவிட்டு குளியலறைக்குள் சென்று முகம் கழுவிவிட்டு படுக்கையில் படுத்தேன். அவளிடம் திரும்பி படுக்கவோ அல்லது என் படுக்கையிலிருந்து உன் பாரம் நிறைந்த உடலை எடுத்துக்கொண்டு கீழே படுத்துக்கொள் என்று சொல்லவோ என்னால் முடியவில்லை. ஏனெனில் என் அப்பா கொடுத்த மிரட்டல் காரணமாக அவர் என்னை எல்லோர் முன்னிலையிலும் அசிங்கப்படுத்தி விடுவார் என்ற பயம் இருந்தது. பெற்றோர்கள் ஏன் தங்கள் பிள்ளைகளின் உணர்வுகளுடன் விளையாடுகிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் என் எதிர்காலத்தை பற்றியும் யோசித்திருக்க வேண்டும். இதற்கு கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஒரு வருடத்தில் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கலாம், அல்லது இங்கேயே பதவி உயர்வு கிடைத்திருக்கலாம். என் சம்பளம் பதினைந்தாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் கூட ஆகியிருக்கலாம். ஆனால் என் பெற்றோரே நான் வாழ்நாள் முழுவதும் பதினைந்தாயிரம் தான் சம்பாதிப்பேன் என்று தீர்மானித்து விட்டார்கள். எனக்கு பிடிக்காத ஒரு பெண்ணை என் தலையில் கட்டி வைத்து விட்டார்கள். எப்படியோ நான் படுக்கையின் மற்றொரு ஓரத்தில் சுருண்டு படுத்து கொண்டேன். என் பக்கத்து விளக்கையும் அணைத்து விட்டேன். ஆனால் அவள் பக்கத்து விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. அவள் இன்னும் அப்படியே படுக்கையில் சிலை போல உட்கார்ந்திருந்தாள். நான் அவளிடம் நடந்து கொண்ட விதத்தை அவள் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டாள் போலும். கொஞ்ச நேரம் கழித்து அவள் எழுந்து குளியல் அறைக்குள் சென்றாள். நான் இன்றைய இரவை பற்றி என்னவெல்லாம் யோசித்திருந்தேன் என்று நினைத்தபோது என் இதயம் நொறுங்கி போனது. எப்படியோ அவள் குளியலறையிலிருந்து திரும்பி வந்து எப்போது தூங்கினாள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நான் தூங்கிவிட்டேன். காலையில் என் கண் விழித்த போது திவ்யா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள். நான் சத்தம் போடாமல் திரும்பி படுத்தேன். விழித்த உடனேயே அவள் முகத்தை பார்த்தேன். தடித்த அங்கங்கள் அவள் உடலைப் போலவே அருவருப்பாக இருந்தன. நான் உடனே எழுந்து உட்கார்ந்தேன். தயாராகி அறையை விட்டு வெளியேறுவதற்கு முன் அவளை எழுப்பினேன். வெளியே எல்லோரும் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள், தயாராக வா என்று சொன்னேன். பிறகு இதையும் ஒரு அழுத்தமான எச்சரிக்கையாக சொன்னேன். நல்லது, நமக்குள் உள்ள எந்த பேச்சும் வெளியே போகாமல் இருப்பது நல்லது. அதற்கு அவள் தலையசைத்தாள். நான் சீக்கிரமாகவே பணம் சம்பாதித்து இந்த பெண்ணை என் வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைத்தேன்.
நான் எல்லாவற்றிற்கும் சமரசம் செய்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு குண்டான பெண்ணுடனான இந்த திருமணத்தை ஒருபோதும் ஏற்க முடியாது. எங்கள் திருமணம் நடந்து ஒரு வாரமாகிவிட்டது. ஆனால் நான் அவளை தொட்டு பார்க்க கூட முயற்சி செய்யவில்லை. மாறாக அவளை பார்ப்பது கூட அவசியம் என்று நான் நினைக்கவில்லை என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். எட்டாவது நாள் திவ்யா என்னை கேட்கத் தொடங்கினாள். கடைசியாக, நீங்கள் என்னதான் விரும்புகிறீர்கள்? நான் என்ன அர்த்தம் என்று கேட்டேன். அவள் பேசுவதன் அர்த்தம் எனக்கு புரிந்திருந்தாலும் தெரியாதது போல நடித்தேன். அவள் சொன்னாள், நமக்கு கல்யாணமாகி எட்டு நாட்கள் ஆகிவிட்டன. ஆனால் நீங்கள் என்னிடமிருந்து விலகி இருக்கிறீர்கள் என்றாள். நான் சொன்னேன், என் வீட்டுக்காரர்கள் எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். பிறகு மொபைலில் அவளுடைய புகைப்படத்தை காட்டினேன். அதை பார்த்து அவள் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டாள். நான் கேட்டேன், இந்த ஃபில்டர் புகைப்படத்தை நீதான் என் அண்ணிக்கு அனுப்பினாயா? அவள் சொன்னாள், இல்லை, நான் எப்படி இருக்கிறேனோ அதே புகைப்படத்தை தான் அனுப்பினேன். ஒருவேளை உங்கள் அண்ணி மீராதான் ஃபில்டரை பயன்படுத்தி இருக்கலாம். நான் என் உண்மை உருவத்தை யாரிடமிருந்தும் மறைக்கவில்லை என்றாள். நான், ஆனால் எனக்கு இந்த மாற்றப்பட்ட புகைப்படம்தான் வந்தது. இப்போது சொல், இந்த புகைப்படத்தில் இருக்கும் பெண்ணை கனவு கண்ட ஒரு பையன் உன்னை எப்படி ஏற்றுக்கொள்வான்? பார், எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கவில்லை. நான் உன்னுடன் எந்த உறவும் வைத்துக்கொள்ள விரும்பவில்லை என்று நான் இதை கூறியதும் அவள் கொஞ்ச நேரம் அமைதியாக என்னை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு சொன்னாள், நீங்கள் இந்த விஷயத்தை என்னிடம் முன்னரே ஏன் சொல்லவில்லை? நான், நீ என்ன செய்திருப்பாய் என்று கேட்டேன். அவள் சொன்னாள், நான் அன்று இரவே அறையை விட்டு வெளியேறியிருப்பேன். உங்கள் வீட்டுக்காரர்களிடம் உங்கள் மகனின் சம்மதத்தை ஏன் கேட்கவில்லை என்று கேட்டிருப்பேன். பிறகு நான் என் வீட்டிற்கு சென்று இருப்பேன். அப்போது நான் எப்படி போனேன் அப்படியே திரும்பி வந்தேன் என்று அனைவருக்கும் தெரிந்திருக்கும். கல்யாணமாகி எட்டு நாட்களுக்கு பிறகு நான் கேட்டதால் நீங்கள் இப்போது என் மீது பழி போடுகிறீர்கள். என்னை நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? என் கையில் அவளுக்கு பதில் ஏதுமில்லை. நான், என் பெற்றோர்கள் என்னை மிரட்டினார்கள் என்றேன். அவள் சொன்னாள், என்னவாக இருந்தாலும் கல்யாணமான முதலிரவே நீங்கள் என்னிடம் சொல்லி இருக்க வேண்டும். ஃபில்டர் உங்கள் அண்ணி போட்டிருந்தால் இதில் என் தவறு என்ன? உங்கள் வீட்டுக்காரர்கள் துரோகம் செய்திருந்தால் நான் ஏன் தண்டனையை அனுபவிக்க வேண்டும்? பாருங்கள், நான் சும்மா இருந்து ஆணின் கொடுமைகளை தாங்கிக் கொள்ளும் பெண்ணில்லை. உங்கள் விருப்பமின்மையை நான் என் வாழ்நாள் முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்க மாட்டேன் என்று சொல்லி அவள் அறையை விட்டு வெளியேற ஆரம்பித்தாள். இப்போது என்ன கூத்து நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியும். நான், திவ்யா, நான் சொல்வதை கேள், எங்கும் போக வேண்டாம் என்று பதற்றத்துடன் சொன்னேன். என் அப்பாவின் கோபம் எனக்கு நன்றாக தெரியும். அவர் திவ்யாவின் முன்னாலேயே என்னை தாக்க ஆரம்பித்து என் மரியாதை கெட்டு போகும். எனக்கு உள்ளுக்குள்ளேயே பயமாகவும் இருந்தது. இந்த பெண் உண்மையிலேயே தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருந்தாள். நான் அவளுடைய கையை பிடித்து, யாரிடமும் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. பார், நடந்தது நிச்சயம் என் விருப்பத்திற்கு எதிரானதுதான். ஆனால் எனக்கு கொஞ்சம் நேரம் கொடு, நான் உன்னை புரிந்து கொள்கிறேன் என்றேன். நான் அவளை சமாதானப்படுத்த மட்டுமே விரும்பினேன். அவள் எவ்வளவு நேரம் வேண்டும் என்று கேட்டாள். என் கையிலிருந்து தன் கையை விடுவித்துக் கொண்டு இரண்டு கைகளையும் கட்டிக்கொண்டு என்னிடம் கேட்டாள். நான் சொன்னேன், அது எனக்கு தெரியாது. ஆனால் நடந்ததை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்வேன். அவள் தோள்களை குலுக்கிக் கொண்டு சொன்னாள், பாருங்கள், இது என் வாழ்க்கையின் கேள்வி. நீங்கள் எப்போது என்னை பற்றி யோசிப்பீர்கள், சமரசம் செய்து கொள்வீர்கள் என்று என்னால் வருடக்கணக்கில் காத்திருக்க முடியாது. உங்கள் முடிவு என்னவாக இருந்தாலும் சீக்கிரம் எனக்கு சொல்லுங்கள். அதனால் நான் என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவை எடுக்க முடியும் என்றாள். நான் அவளுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. நான் ஒரு நல்ல வேலை தேட முயற்சி செய்ய தொடங்கினேன். சில நாட்களுக்கு பிறகு திவ்யாவும் தன் வங்கி வேலைகளை தொடங்கினாள். என் அம்மாவுக்கு அவள் மேல் பைத்தியம். ஆனால் எனக்கு அவளை சற்றும் பிடிக்கவில்லை. ஒருமுறை நான் திடீரென அறைக்குள் நுழைந்தபோது அவள் துப்பட்டா இல்லாமல் உட்கார்ந்திருந்தாள். என்னை பார்த்ததும் அவள் வேகமாக துப்பட்டாவை எடுத்துக்கொண்டாள். நான் கேலி செய்யும் பாணியில் சிரித்தேன். இந்த மேளம் போன்ற பெண்ணிடம் பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது? எதை அவள் என்னிடமிருந்து மறைத்தாள்? எனக்கு அவளிடம் எந்த ஆர்வமும் இல்லை. நான் பல இடங்களில் வேலைக்காக விண்ணப்பித்திருந்தேன். திடீரென எனக்கு ஒரு நல்ல நிறுவனத்திடமிருந்து நேர்காணலுக்கு அழைப்பு வந்தது. அந்த வேலை எனக்கு கிடைத்தபோது என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் சம்பளமும் நன்றாக இருந்தது. எனக்கு நல்ல வேலை கிடைத்த செய்தியை என் பெற்றோரிடம் சொன்னபோது என் முயற்சி மற்றும் உழைப்பை பாராட்டுவதற்கு பதிலாக அவர்கள் சொன்னார்கள், பார், திவ்யா உன் வாழ்க்கையில் வந்ததால் தான் உன்னை போன்ற முட்டாள் கூட இப்போது வெற்றியை பெற தொடங்கிவிட்டான் என்று. மனைவி அதிர்ஷ்டத்துடனேயே வருகிறாள் என்பது உண்மைதான். என் மனநிலை முழுவதுமாக சீரழிந்தது. எனக்கு வேலை கிடைத்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் அதை என் மனைவியின் அதிர்ஷ்டம் என்று சொன்னது அவமானமாக இருந்தது. நான் நினைத்தேன், இப்போது சீக்கிரமாக திவ்யாவுக்கு விவாகரத்து கொடுத்து விடலாம் என்று. நான் விவாகரத்து பற்றி பேச நினைத்த அதே நேரத்தில் திவ்யாவின் அப்பாவின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. அவருக்கு மாரடைப்பு வந்திருந்தது. மருத்துவர் அவருக்கு எந்த கவலையும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார். திவ்யா மிகவும் கவலையில் இருந்தாள், அழுது கொண்டிருந்தாள். ஆனால் எனக்கு அவளை பற்றி கவலை இல்லை. அவள் அழுவதை பற்றியும் நான் கவலைப்படவில்லை. நான் ஒருமுறை கூட அவளுக்கு ஆறுதல் சொல்லவில்லை. எப்படியோ நான் திவ்யாவிடம் விவாகரத்தை பற்றி பேசிய போது அவள் சொன்னாள், பாருங்கள், எனக்கு இப்போது விவாகரத்து வேண்டாம். என் அப்பா மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவரால் இவ்வளவு பெரிய அதிர்ச்சியை தாங்க முடியாது என்று அவள் கண்ணீருடன் சொன்னாள். ஆனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் தோள்களை குலுக்கிவிட்டு அலட்சியமாக இருந்தேன். அதே நாட்களில் என் அலுவலக சக ஊழியர் காவியாவுடன் எனக்கு நட்பு கிடைத்தது. அவள் மிகவும் அழகான மற்றும் ஒல்லியான பெண். முதலில் எங்கள் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்தன. பிறகு மெதுவாக நட்பு ஆழமானது. இப்போது நான் இரவெல்லாம் காவியாவுடன் பேசத் தொடங்கினேன். என் அறையில் திவ்யாவுக்கு முன்னாலேயே.
திவ்யா அமைதியாக இருந்தாள். ஆனால் ஒருமுறை அவள் சொன்னாள், இது என்ன முறை? உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? மனைவியை தனியே விட்டுவிட்டு இரவெல்லாம் வேறு பெண்களுடன் பேசுகிறீர்கள். நான் சொன்னேன், உனக்கு என் மனைவியாக இருக்க ஆசை இருக்கிறது, எனக்கு இல்லை. உன்னை மனைவியாக்கிக் கொள்ள எனக்கு எந்த ஆசையும் இல்லை. நான் உன்னை விடுவிக்கவே விரும்புகிறேன். இதில் என் தவறு என்ன? நான் பணம் சம்பாதிக்க தொடங்கிவிட்டேன். என் பெற்றோர்கள் என்னை தனியே விட்டாலும் நான் வாடகை வீட்டில் வாழ முடியும். இரண்டாவது திருமணமும் செய்யலாம். நிச்சயம் செய்வேன். நீ வேண்டுமானால் திரும்பி போகலாம். உன்னை போன்ற மேளம் போன்ற பெண்ணுடன் நான் வெளியே கூட செல்ல முடியாது. மக்கள் என்னை கேலி செய்கிறார்கள் என்றேன். என் பேச்சை கேட்டு அவள் அமைதியானாள். இரண்டு மூன்று மாதங்கள் கடந்தன. நான் காவியாவின் காதலனாகிவிட்டேன். நான் என் பெற்றோரிடம் இரண்டாவது திருமணம் பற்றி பேசிய போது அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். உனக்கு வெட்கமாக இல்லையா? இவ்வளவு நல்ல பெண்ணை விட்டுவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்ய விரும்புகிறாயா என்று கேட்டார்கள். என் பெற்றோர்களின் பேச்சில் உண்மை இல்லை. ஏனென்றால் நான் இப்போது நன்றாக சம்பாதிக்க தொடங்கிவிட்டேன். அவர்கள் எனக்கு அன்புடன் பாசத்துடனும் நிறைய புரிய வைக்க பார்த்தார்கள். ஆனால் நான் கேட்கவில்லை. நான் காவியாவை திருமணம் செய்து கொண்டேன். மேலும் அவளுடன் வாடகை வீட்டில் தங்கினேன். நான் காவியாவுடன் வாடகை வீட்டில் வாழத் தொடங்கினேன். எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பி வழிந்தது. என் மனைவி காவியா மிகவும் அழகாகவும் ஒல்லியாகவும் இருந்தாள். அவளுக்கு முன்னால் நான் ஒன்றுமில்லை போல தோன்றினேன். அவளுடன் எங்கே வெளியே சென்றாலும் அவளது பால் போன்ற வெள்ளை நிறத்தின் முன்னால் என் கருமையான நிறம் இன்னும் கருப்பாக தெரிந்தது. மக்கள் எங்கள் ஜோடியை பார்த்து விசித்திரமான விஷயங்களை பேசினார்கள். ஒன்றாக இருக்கும்போது மக்கள் எங்களை கருப்பு வெள்ளை ஜோடி என்று சொல்லி கிண்டல் செய்தார்கள். ஒரு முறை நாங்கள் ஒரு விருந்திற்கு சென்றோம். காவியாவின் தோழி அவளை தனியே அழைத்துச் சென்று, உன் கணவன் உனக்கு முன்னால் ஒரு குரங்கு போல தெரிகிறான். நீ இவ்வளவு அழகாக இருக்கிறாய். உன்னை எந்த ஒரு இளம் அழகான பையனும் ஏற்றுக்கொண்டிருப்பானே என்று சொன்னாள். நான் அருகிலேயே நின்று கொண்டிருந்தேன். இதை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. நாங்கள் வீடு திரும்பிய போது நான் காவியாவிடம், உன் தோழி மிகவும் அநாகரிகமானவள் என்று சொன்னேன். அவள் அலங்கார மேஜையின் முன்னின்று நகைகளை கலட்டி கொண்டிருந்தாள். அவள் என்ன அநாகரிகம் செய்தாள் என்று கேட்டாள். நான் சொன்னேன், அவள் என்னை பற்றி குறைகளை கூறிக்கொண்டிருந்தாள். நீயோ அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாய். காவியா சொன்னாள், அதில் என்ன தவறு? உன் நிறத்தை பார்த்தாயா? நான் எங்கு விருந்துக்கு சென்றாலும் வெட்கப்படுகிறேன். அவள் சரியாகத்தான் சொன்னாள். என்னை திருமணம் செய்ய எந்த ஒரு அழகான இளைஞனும் தயாராக இருப்பான். நான் காதலில் குருடாகிவிட்டேன் என்றாள். காவியாவின் வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகளை கேட்டு நான் திகைத்து போனேன். இப்போது அவள் என்னுடன் சின்ன சின்ன விஷயத்திற்கும் சண்டையிடத் தொடங்கினாள். என் நிறத்தை கிண்டல் செய்து பேசினாள். நான் அமைதியாக கேட்டுக்கொண்டிருப்பேன். அவள் என்னுடன் இருந்ததற்கு காரணம் என் சம்பளம் மிகவும் நன்றாக இருந்தது. விரைவில் நிறுவனத்தின் சார்பாக எனக்கு காரும் கிடைக்க இருந்தது. ஆனால் திடீரென ஒரு நாள் என் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளானது.
என் பைக் எதிரே வந்த காருடன் மோதியது. நான் காரின் அடியில் மாட்டிக்கொண்டேன். காரின் டயர் என் காலில் ஏறிச் சென்றது. நான் வலியால் கத்தினேன். வலியை தாங்க முடியவில்லை. சிறிது நேரத்திலேயே எனக்கு மயக்கம் வந்தது. நினைவு திரும்பிய போது நான் மருத்துவமனையில் இருந்தேன். மருத்துவர் என் பாதி காலை எடுத்து விட்டனர். இது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. காவ்யா அந்த சமயத்தில் மருத்துவமனையில் இருந்தாள். நான் நினைவு திரும்பியதை கண்டதும் என் அருகில் வந்தாள். நான் சொன்னேன், என் பெற்றோர்களுக்கு செய்தி சொல், நான் அவர்களை சந்திக்க விரும்புகிறேன். காவ்யாவிற்காக நான் என் பெற்றோரை வருத்தப்படுத்தினேன். அவளை திருமணம் செய்த பிறகு அவர்களை திரும்பி பார்க்கவே இல்லை. காவ்யா சொன்னாள், நீ உன் பெற்றோரிடம் சொல்லிவிட்டு அவர்களுடன் சென்று விட வேண்டும் என்றுதான் நானும் விரும்புகிறேன். ஏனென்றால் நான் இனிமேல் உன்னுடன் என் வாழ்க்கையை கழிக்க முடியாது. நீ ஏற்கனவே கருப்பாக இருந்தாய், இப்போது ஊனமுற்றவனாகவும் ஆகிவிட்டாய். விபத்தில் ஒரு காலை இழந்து விட்டாய் என்றாள். இதை கேட்டவுடன் நான் சொன்னேன், காவ்யா, எனக்கு இந்த நேரத்தில் உன் உதவி தேவை. சீக்கிரமே நான் சிகிச்சையை முடித்து விடுவேன். என் நிறுவனம் பணம் கொடுக்கும் என்றேன். அவள், எந்த நிறுவனம்? உன் முதலாளி உன் விபத்தை பற்றி கேட்டதும் நீ ஊனமுற்றவன் ஆனாய் என்று தெரிந்ததும் உன் இடத்திற்கு வேறு யாரையோ வைத்து விட்டார். அப்போதே என் மொபைலை என் கையில் கொடுத்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எனக்கு விவாகரத்து கொடுத்துவிடு என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். நான் திகைப்புடன் அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்தேன். சில நிமிடங்களில் எனக்கு என் காதுகளையே நம்ப முடியவில்லை. மனைவி இப்படிப்பட்டவளாகவும் இருக்க முடியுமா? நான் மிகவும் கவலையடைந்தேன். இந்த கவலையில் நான் மெலிந்து போனேன். என் வீட்டுக்காரர்களுக்கு போன் செய்து எல்லாவற்றையும் சொன்னேன். என் அம்மாவும் அப்பாவும் அண்ணன் அனைவரும் வேதனையுடன் மருத்துவமனைக்கு வந்தார்கள். திவ்யாவும் கூட வந்திருந்தாள். அவளை என் எதிரில் பார்த்ததும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் தன் வீட்டிற்கு திரும்பி போயிருப்பாள் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவள் என் குடும்பத்துடன் தான் இருந்திருக்கிறாள். என்னை இந்த நிலையில் பார்த்ததும் அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. என் பெற்றோர்கள் என்னுடன் அழுது கொண்டிருந்தார்கள். என் அப்பா என் அருகில் உட்கார்ந்து சொன்னார், நீ எதை பற்றியும் கவலைப்படாதே என்று. என் பெற்றோர்கள் என்னை தங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். திவ்யா என்னை கவனிக்க தொடங்கினாள். இவள் ஏன் இதையெல்லாம் செய்கிறாள் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் அவளுக்கு ஒருபோதும் எந்த மகிழ்ச்சியையும் கொடுத்ததில்லை. எப்போதும் அவளை குண்டு மற்றும் மேளம் என்றுதான் அழைப்பேன், கிண்டல் செய்வேன். அவள் வேலைக்கு சென்ற பிறகு அம்மாவும் அண்ணியும் என்னை கவனித்துக் கொண்டார்கள். என் அப்பாவும் என்னை கவனமாக பார்த்து கொண்டார். நான் அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து கூட பார்க்க தகுதியற்றவனாக இருந்தேன். நான் கைகளை கூப்பி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் உனக்காக தேர்ந்தெடுத்த பெண் மிகவும் நல்லவள். ஆனால் நீ வெளிப்புற அழகை தேர்ந்தெடுத்தாய். நீ திவ்யாவுடன் நடந்து கொண்ட விதத்தை வேறு யாராவது செய்திருந்தால் அவர்கள் இந்த வீட்டை விட்டு போயிருப்பார்கள். ஆனால் அவள் உனக்கு பின்னால் உன் வீட்டுக்காரர்களை கவனித்துக் கொண்டிருக்கிறாள். நீ போன பிறகு உன் அப்பாவின் உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. வீட்டில் பணம் தட்டுப்பாடு வந்தது. எல்லா செலவையும் திவ்யாதான் பார்த்து கொண்டாள்.
மேலும் உன் அப்பாவையும் மிக நன்றாக கவனித்துக் கொண்டாள். இதை கேட்டு நான் வெட்கப்பட்டேன். நான் திவ்யாவுக்கு தவறாக நடந்து கொண்டேன். அவள் எப்படி இருந்தாலும் அவள் தனக்கு வரப்போகும் வாழ்க்கையை பற்றியும் என்னை பற்றியும் கனவுகளை சுமந்திருப்பாள். ஆனால் நான் அவளுடைய எல்லா கனவுகளையும் உடைத்து தூள் தூளாக்கிவிட்டேன். அவள் அலுவலகத்திலிருந்து வந்தபோது எனக்காக சமைத்துவிட்டு என் அருகில் வந்தாள். என் முன் தட்டை வைத்துவிட்டு, நீங்கள் சாப்பிட்ட பிறகு நான் உங்களை குளிக்க வைக்கவா என்று கேட்டாள். நான் அவள் கையிலிருந்து தட்டை வாங்கினேன். ஆனால் சாப்பிடாமல் அதை அருகில் வைத்துவிட்டு திவ்யாவின் கைகளை பிடித்து கொண்டேன். இதை பார்த்து அவள் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். நான் சொன்னேன், திவ்யா, என்னை மன்னித்து விடு. நான் உன் மதிப்பை புரிந்து கொள்ளவில்லை. அவள் என் கைகளிலிருந்து தன் கையை விடுவித்துக் கொண்டு சொன்னாள், இது பேசும் நேரம் அல்ல. இரண்டு மாதங்களில் திவ்யா பணம் ஏற்பாடு செய்து எனக்கு அறுவை சிகிச்சை நடந்தது. அறுவை சிகிச்சை மூலம் ஒரு செயற்கை கால் பொருத்தப்பட்டது. அவள் செய்த ஏற்பாடு காரணமாக என் அறுவை சிகிச்சை நடந்தது. செயற்கை கால் பொருத்தப்பட்ட பிறகு நான் ஓரளவு நடக்க முடிந்தது. நான் மீண்டும் வேலைக்கு போகத் தொடங்கினேன். அவளுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. இப்போது அவளுக்கு தகுதியான அன்பை கொடுக்க நான் விரும்பினேன். ஆனால் நான் அவள் அருகில் செல்ல முயற்சிக்கும் பொழுதெல்லாம் அவள் என்னை விட்டு விலகிச் சென்றாள். ஒரு முறை நான் அவள் கையை பிடித்து என் அருகில் உட்காரு என்று சொன்னேன். ஆனால் அவள் உட்காரவில்லை. அவள் எனக்கு சேவை செய்தாள். எனக்காக சாப்பாடு கொண்டு வந்தாள். என் எல்லா வேலைகளையும் செய்தாள். ஆனால் என்னிடம் அன்பான வார்த்தைகள் எதுவும் பேசவில்லை. நான் கேட்டேன், திவ்யா, இப்போது உனக்கு என்ன பிரச்சனை? நான் உன்னை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். உனக்கு எல்லா மகிழ்ச்சியையும் கொடுக்க விரும்புகிறேன். அவள் சொன்னாள், இப்போது என் அப்பாவின் உடல்நிலை மிகவும் நன்றாக இருக்கிறது. இப்போது நீங்கள் எனக்கு விவாகரத்து கொடுக்கலாம் என்றாள். இதை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். நான் சொன்னேன், திவ்யா, நீ என்ன சொல்கிறாய்? நான் உனக்கு ஏன் விவாகரத்து கொடுக்க வேண்டும்? நீ எனக்கு மிகவும் ஆதரவாக இருந்திருக்கின்றாய் என்று அவள் சொன்னாள். நான் என் பழக்கத்தின் காரணமாகவே அதை செய்தேன். என் கண்முன் யாரும் கஷ்டப்படுவதை பார்க்க என்னால் முடியாது. உங்கள் அப்பாவையும் பார்க்க முடியவில்லை, உங்களையும் பார்க்க முடியவில்லை. என் அப்பா இவ்வளவு பெரிய அதிர்ச்சியை தாங்க மாட்டார் என்பதற்காகத்தான் நான் இங்கேயே இருந்தேன். என் வீட்டில் யாரிடமும் நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்ததை பற்றி கூறவில்லை. என் மாமியார் வீட்டில் அமைதியாக காலத்தை கழித்தேன். ஆனால் இப்போது நான் திரும்பி போக வேண்டும். நீங்கள் இப்போது நன்றாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு வேலையும் கிடைத்து விட்டது. எந்த ஒரு அழகான பெண்ணும் உங்களை திரும்ப திருமணம் செய்ய தயாராக இருப்பாள். எப்படியும் என்னை போன்ற மேளம் போன்ற குண்டான பெண் எப்படி பொருந்த முடியும்? நான் அவள் கையை மீண்டும் பிடித்தேன். இந்த முறை மிகவும் உறுதியாக நான் சொன்னேன், நான் என்ன அழகனா? என் நிறமும் கருப்புத்தான். உன்னை தவிர வேறு எந்த பெண்ணும் என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. காவ்யாவின் வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வந்தன. அவள் எப்படி என்னை ஏளனம் செய்தாள் என்று. என்னிடம் குறைகள் இருக்கின்றன என்பதை நான் மறந்துவிட்டேன். அந்த குறைகள் அனைத்தும் எனக்கு அந்த சமயத்தில் திவ்யாவிடம் மட்டுமே தெரிந்தன. அவளுடைய உடல் பருமன் மட்டுமே எனக்கு தெரிந்தது. அவளுடைய அழகான இதயம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் உண்மை நிலை எனக்கு தெரிந்தபோதுதான் எல்லாம் புரிந்தது. நான் காவியாவை திருமணம் செய்தபோது அவள் சீக்கிரமே என்னால் சலிப்படைந்து விட்டாள். ஆனால் திவ்யா ஒருபோதும் என்னிடம் திருப்பி பேசக்கூட இல்லை.
என் கண்களில் கண்ணீர் வந்தது. திவ்யாவின் கண்களிலும் கண்ணீர் தங்கி இருந்தது. நான் சொன்னேன், என்னை மன்னிக்க முடியாதா? என் தவறு பெரியதுதான். ஆனால் நீ எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். நான் அவள் முன்னால் கைகளை கூப்பினேன். நான் சொன்னேன், என்னை மன்னித்து விடு. நான் இதை கூறியதும் அவள் என் இரண்டு கைகளையும் பிடித்து என்னை வெட்கப்படுத்தாதீர்கள் என்று சொன்னாள். நான் சொன்னேன், திவ்யா வெட்கப்படுவது நான் தான் என்று சொல்லி நான் திவ்யாவை என் கைகளில் அணைத்து கொண்டேன். இன்று எங்கள் திருமணமாகி ஒரு வருடத்திற்கு பிறகு நான் திவ்யாவுக்கு அவளுக்கு உரிய அன்பை கொடுத்தேன். எங்கள் திருமணமாகி இன்று ஐந்து ஆண்டுகளாகிவிட்டது. இன்றும் திவ்யா அப்படியே தான் இருக்கிறாள். ஆனால் உலக அழகிகளை விடவும் அவள் எனக்கு மிகவும் அழகாக தெரிகிறாள். ஏனென்றால் அவளுடைய இதயம் மிகவும் அழகானது. இன்று கடவுளின் கருணையால் எனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். நான் இதையேதான் சொல்ல விரும்புகிறேன். யாருடைய வெளிப்புற அழகையும் பார்க்காதீர்கள். அவர்களின் நிறம் அல்லது பருமனை காண்பதற்கு பதிலாக அவர்களின் அழகான வளர்ப்பையும் கலாச்சாரத்தையும் பாருங்கள். அதனால் உங்கள் வீடு சொர்க்கமாக மாற முடியும். என் வீடு மாறியது போல. நண்பர்களே, நான் மன்னிப்புக்கு தகுதியானவளா இல்லையா? உங்கள் கருத்துக்களை தவறாமல் கருத்து பெட்டியில் தெரிவிக்கவும்.